ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, இதை பார்த்தாலே தெரியும் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. டிஃபன் பாக்ஸு, அப்புறம் தாளிக்கிற சட்டி, இது அஞ்சரை பெட்டி, அப்புறம் இது கப்பு, அப்புறம் முறம், அந்த கூஜா, அப்புறம் பின்னாடி டிஃபன் கேரியரு, தட்டு ரெண்டு. இதெல்லாம் என்னென்னா வே வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சின்ன பிள்ளையில வந்து பார்த்துருப்போம் நைன்ட்டீஸில் குட்டி குட்டியாக விளையாட்டு ஜாமான் இருக்கும், அதை வச்சு விளையாண்டுருப்போம். இப்போ உள்ள குட்டீஸ்க்கெல்லாம் இதை பற்றி எப்படின்னு தெரியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது டிஃபன் பாக்ஸ், பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. என்ன தான் சின்ன பிள்ளையில நம்ம விளையாண்டுருந்தாலும் இப்போ அதை பார்க்கும்போது அது ரொம்ப ஒரு வியப்பாக இருக்குது. எவ்வளோ அழகாக அஞ்சரை பெட்டி, அதில் நாலு குட்டி பாக்ஸ் வச்சுருக்காங்க. இது எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்கவுமே ரொம்ப ஆசையாக இருந்தது. ஒரு ஒரு மணி நேரமாக இதை வச்சுக்கிட்டு பார்த்துட்டே தான் இருந்தேன் சுற்றி சுற்றி. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அருவாமனை அங்கே பாருங்கள், பிளாஸ்டிக்கில் அதை நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளையில விளையாண்டுருக்குது, இருந்தாலுமே இப்போ பார்க்குறதுக்கு அதை ஒரு வியப்பாக இருந்துச்சு. பார்த்து ரொம்ப வருஷம் கழித்து பார்த்ததுனால. இது இடுக்கி எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுல்ல, மலரும் நினைவுகள் மாதிரி அந்த காலத்தில் உள்ளது இதெல்லாம். இப்போ கிடைக்குமா? முந்தியெல்லாம் இந்த மாதிரி திங்ஸ் இருந்ததுன்னா பக்கத்தில் போய் விளையாட போயிடுவோம். இது டம்ளர் குட்டியாக இருக்குது. கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்ட காலங்கள்லாம் அந்த காலங்கள். இப்போல்லாம் பக்கத்து வீட்டுக்கு பிள்ளைங்க போகிறதே ரொம்ப சிரமம். ஃபோன் தான் பிள்ளைங்கள்லாம். இந்த மாதிரி இருந்து விளையாண்டதெல்லாம் ரொம்ப சோறாக்கி, சொப்பு ஜாமானில் சோறாக்கி, மெழுகுவர்த்தியெல்லாம் வச்சு சோறாக்குவோம். அங்கே பாருங்கள் கூஜா எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறது. அப்புறம் சின்ன பிள்ளையிலலாம் இருக்கும்போது வீட்டில் இருந்து நம்ம தண்ணி கொண்டு போகிறது எல்லாமே உண்டு. இதை மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ணி யார் யார் பார்த்து இதை வச்சு விளையாண்டுருக்கீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.